பிஜேபியினோட பி டீம் சீமான், அவனோட எப்படி நீங்கள் இஸ்லாமியர் போய் சேரலாம்? காந்தி கூட சேர்ந்து ஜின்னா போராடலாம், அது சுதந்திர தியாகி. சீமானோட சேர்ந்து ஒரு இஸ்லாமியன் சேர்ந்தா அவன் காஃபிரு, முசிறிக்கு, சிறுக்கு, கஞ்சா குடி பட்டம் கட்டுவீங்களா? வழிபாடு வேறு. சீமானுடைய கடவுள் முருகன், இஸ்லாமியர்களுடைய கடவுள் அல்ல. சீமானுடைய வழிபாடு முறை வேறு, இஸ்லாமியர்களுடைய வழிபாடு முறை வேறு. ஆனால் நேற்று வரை சீமானாக இருந்த நான் தான் இன்றைக்கு நான் முஸ்லிமா மாறி இருக்கேன். சீமான் முஸ்லிமா மாறல. ஆனா நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்ல, ஒரு மண்ணுல பிறக்கலன்னு ஆயிருமா? எங்களுடைய மார்க்கம் வேறு, வழிபாடு வேறு, கடவுள் வேறு. எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடாம இடையில நிக்கிறவன் யாரு? அவனைத்தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த மண்ணில இருக்கக்கூடிய காடுகள், வளங்கள், மக்களின் நலங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியது. இதுதான் தமிழ் தேசிய அரசியல். இதைத்தான் என் இறைவனும் திருமறை குரானிலே சொல்லுகின்றான். ஹலக்கலகும் மாஃபில் அர்லி ஜமியா. தமிழ் தேசிய அரசியல் தமிழர்களுக்கான சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா திருமறை குரானில் உலக பொதுமக்களுக்காக வேண்டி சொல்லப்பட்டிருக்கிறது. ஹலக்கலகும் மாஃபில் அர்லி ஜமியா. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லாம், இந்த மரம், இந்த செடி, இந்த கொடி, இந்த ஆறு, இந்த மலை, இந்த அருவி, இந்த மண்ணு, இந்த கல்லு எல்லாம் உனக்கு தப்பா. இந்த பறவை, இந்த ஆடு, இந்த ஒட்டகம் எல்லாம் உனக்கு தப்பா. அது இருந்தா தப்பா நீ உயிர் வாழ முடியும். அது அழிஞ்சிருச்சுன்னா நீ செத்து போயிருவ. சொல்லுச்சா இல்லையா தமிழ் தேசிய அரசியல்? அதைத்தானே இறைவன் சொல்றான். உனக்காக வேண்டி படைக்கப்பட்ட இந்த உலகத்திலே எல்லா பொறுப்புகளையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? உனக்கு ஒரு பொண்டாட்டியை கட்டியாச்சு, அந்த பொண்டாட்டியை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு? நீ தானே பாதுகாக்கணும். உனக்கு உள்ள புள்ள பிறந்துருச்சு, அந்த புள்ளைய பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு? நீ தானே அந்த புள்ளைய பாதுகாக்கணும். உனக்குன்னு ஒரு வீடை கட்டி கொடுத்தாச்சு, அதை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு? அந்த வீட்டை நீ தானே பாதுகாக்கணும். ஊரானா வந்து பாதுகாப்பான்? அப்போ இந்த நாட்டை இந்த நாட்டில் பிறந்தவன் தான் ஆளணும். அப்பொழுதுதான் இந்த தமிழ் தேசிய அரசியல் சொல்கின்ற அந்த கொள்கை மக்களுக்கு சமமாகவும் சரியாகவும் சென்றடையும். வானத்துல இருந்து அந்த ஆண்டவரோ கடவுளோ குதிச்சு வந்து நம்மளை யாரும் காப்பாற்ற போறதில்லை. நமக்கான உரிமையை, நமக்கான அங்கீகாரத்தை, நமக்கான அரசியலை, நமக்கான பாதுகாப்பை நாம தான் போராடி பெறணும். இதுதான் இறைவன் திருமறையிலே சொன்ன விதி. வல்லதீன ஜாஹது ஃபீனா லநஹதியன்னஹும் சுபுலனா. நேர்வழிக்காக வேண்டி நீங்கள் போராடி கொண்டே இருங்கள், உங்களுடைய போராட்டத்திற்கு நான் துணை நிற்கிறேன், உங்களுக்கு நான் லேசான வழியை காட்டுவேன். நீங்கள் போராளிகளாகத்தான் வாழுகின்ற வரைக்கும் இந்த மண்ணிலே போராளிகளாக இருக்கணும், கோமாளிகளாக இருந்துவிடக்கூடாது. எத்தனை வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு இந்த திமுகவை நம்பி இந்த இஸ்லாமியர்கள் நடுத்தெருவில் நாசமா போறது? என் தந்தையருடைய வாழ்க்கை நாசமா போச்சு, என் வாழ்க்கை நாசமா போச்சு, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் நாசமா போகணுமா? செத்தாலும் இந்த அநியாயக்கார ஆட்சியை வேரோடு புடுங்கி எறிஞ்சிட்டு தான் சாகுவோம். அதுக்குத்தான் இந்த களத்துல இறங்கியிருக்கோம். என்ன யாரு நாட்டுல வந்து எந்த மக்களை வந்து சீரழிக்கிறதுக்கு உண்டான எந்த மண்ணுல வந்து உன் வேலையை காட்டுற?
கஜா புயல் இது போன்ற பேரிடர்கள் நிகழும் போது எத்தனையோ பல விதமான நன்மைகளை நாம் செய்கிறோம். ஆனால் இந்த மண்ணிலே நடக்கின்ற தீமைகளை தடுப்பதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். எங்கே இருக்கிறது? எந்த தீமையை தடுத்தது? இறைவன் உங்களை சிறந்த சமூகம் என்று சொன்னதற்கு காரணமே இவர்கள் நன்மையை செய்வார்கள், தீமையை தடுப்பார்கள் என்கின்ற ஒரு காரணத்திற்காக வேண்டிதான் இது சிறந்த சமுதாயம். ஆனால் நன்மையை செய்கின்ற இஸ்லாமிய பெருமக்களாகிய நாம் தீமைகளை தடுப்பதில் எந்த விதமான முயற்சியும் செய்வதில்லை. ஆனால் இறைவன் திருமறையில் என்ன சொல்லுகின்றான்? நீங்கள் அநியாயங்களுக்கு எதிரான, இறைவனுக்கு எதிரான, மனசாட்சிக்கு எதிரான, நீதிக்கு எதிரான, மனிதாபிமானத்திற்கு எதிரான எந்த தீங்காக இருந்தாலும் இறைவனுக்காக வேண்டி நீங்கள் போராடி கொண்டே இருங்கள், போராளிகளாக இருங்கள் என்று இறைவன் சொல்லுகின்றான். நன்மையை செய்வதற்கு துணிச்சல் வருகின்ற நமக்கு தீமையை தடுப்பதற்கு என்ன தயக்கம்? சாராயம் தலைவிரித்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய சமூக கேடு, எவ்வளவு பெரிய இந்த சமூகத்திற்கு ஏற்பட்ட தரித்திரியம். ஹதீஸ்ல வருது, நபிகள் நாயகம் சொல்றாங்க, வட்டி வாங்குறவன், வட்டி கொடுக்கிறவன், வட்டிக்கு கணக்கெழுதுறவன், வட்டிக்கு துணை போகிறவன், எல்லாத்துக்குமே வட்டிக்கு என்ன பாவமோ அந்த எல்லா பாவமும் சமமா கிடைக்கும். யாருக்கு? கூட போனவனுக்கும் கிடைக்கும், கையெழுத்து போட்டவனுக்கும் கிடைக்கும். அந்த வட்டி வாங்குறதுக்கு போறான்ல, அவன் ஒரு ஆட்டோவில் ஏறி போயிருந்தா அந்த ஆட்டோக்காரனுக்கு கூட அந்த வட்டியினுடைய தீமை கிடைக்கும். அவ்வளவு கடுமையாக எச்சரிக்கப்பட்ட ஒரு பாவம்தான் வட்டி. அதற்கு சற்றும் குறைவில்லாமல் மதுவைக்கும் நபிகள் நாயகம் அதைத்தான் சொல்லுகிறார்கள். மது குடிப்பவன், மதுவை கொடுப்பவன், மதுவை வாங்குபவன், மது குடிப்பவனுக்கு துணை நிற்பவன், அத்துணை பேருக்கும் அந்த பாவத்தில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் கிடையாது, சமமான தீங்குகள் தான் கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த சாராயத்தை விற்று வருமானம் பார்த்து, அதுவும் கல்யாண மகால்களில் குடிச்சுக்கலாம், விளையாட்டு அரங்குகளில் குடிச்சுக்கலாம். விளையாடுறதே உடலினுடைய ஆரோக்கியத்திற்கு, அங்க போய் உடலினுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிற இந்த சாராயத்தை விற்கிற இந்த அரசை எதால அடிக்கிறது? சொல்லால தான் அடிக்க முடியும். இஸ்லாமிய சொந்தங்கள் சற்று சிந்திச்சு பாருங்க. இப்பேற்பட்ட ஒரு ஹராமான வருமானத்திலே வரக்கூடிய இந்த ஆட்சி நமக்கு தேவைதானா? இது நல்ல ஆட்சியா? இது உண்மையாலுமே சொல்ல போனால் இது ஹராமான ஆட்சி தான். இந்த ஆட்சியை எப்படி நம்மளால சகித்து கொள்ள முடியுது? எல்லாத்தையும் விட்டுருங்க. பள்ளிக்கூட பிள்ளைகளுடைய வாயில எப்படி கஞ்சா வருது? யாருக்கு தெரியாம வருது? அரசுக்கு தெரியலையா? காவல்துறைக்கு தெரியலையா?
இந்த ஊரினுடைய தலைவர்களுக்கு தெரியலையா? இதை தடுப்பதற்கு வழி இல்லையா? இதை எப்படி சகிக்கிறது? அடுத்த தலைமுறையை ஆளுமையற்ற தலைமுறையாக உருவாக்குவதற்கு இந்த நாட்டிலே செயல்பாடுகள் நடக்கிறதா? என்ன நடக்குது இந்த நாட்டில்? அப்ப நன்மையை ஏவி தீமையை தடுக்க பிறந்த நமக்கு, நன்மையை செய்ய தெரிந்த நமக்கு தீமையை தடுப்பதற்கு என்ன வழி? யாராவது சிந்திச்சோமா? நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது, செந்தமிழன் சீமான் என் மண்ணை சார்ந்தவன், என் மண்ணின் மகன், என் ஊருக்காரன், என் அண்ணன் மட்டும்தான் சொன்னான். எந்த விதமான கஞ்சா குடிபோதையும் இல்லாத ஒரு தீ தூய தேசத்தை இந்த மண்ணில் உருவாக்குவதற்காக வேண்டிதான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். இந்த அரசியலை மது இல்லாத, மாது இல்லாத, சூது இல்லாத, வட்டி இல்லாத ஒரு தூய்மையான ஒரு நாட்டை படைப்பது யாருடைய கடமை? யாருக்கு கடமை? இந்த மண்ணில் பிறந்த எல்லாருக்கும் தான் கடமை. இஸ்லாமியனுக்கு தான் கடமை, தமிழர்களுக்கு தான் கடமை, கிறிஸ்தவர்களுக்கு தான் கடமைன்னு இல்ல, எல்லோருக்கும் கடமை. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி மகாத்மா காந்தியும் போராடினார், முகமது அலி ஜின்னாவும் போராடினார். இரண்டு பேருடைய போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது. இஸ்லாமியர்களும் போராடினார்கள், கிறிஸ்தவர்களும் போராடினார்கள், தமிழர்களும் போராடினார்கள், எத்தனையோ பல சமயத்தை சார்ந்தவர்களும் போராடினார்கள். எல்லோரும் சேர்ந்துதானே இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தோம். அப்ப இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயக்கார அக்கிரமக்கார இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு நாம் எல்லோரும் தான் ஒன்று சேர்ந்து போராடி இந்த மண்ணிலை தூய் தூய்மைப்படுத்த வேண்டும். எந்த ஒரு குற்றச்சாட்டுக்காவது பதில் சொல்ல முடியுமா? இந்த மண்ணுக்கு, இஸ்லாமியர்களுக்கு இந்த திமுக, இந்த அதிமுக, இந்த காங்கிரஸ், இந்த பிஜேபி செஞ்ச ஒரு நன்மையை யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? திமுகவை எதிர்த்து பேசிட்டாலே பிஜேபியினுடைய பி டீம் தடா ரஹீம் தான் பேசுறாரு. இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் பழனி பாபாவினுடைய நேரடி மாணவர், வீரத்தந்தை பழனி பாபாவினுடைய நேரடி மாணவர். இன்னைக்கு பழனி பாபா இருந்தா பழனி பாபாவையும் பிஜேபியினுடைய பி டீம். இந்த நாட்டுல முத முதல்ல பிஜேபியையும் ஆர் எஸ் எஸ் அடையாளப்படுத்தி தோலுறுத்தி காமிச்சதே பழனி பாபா தான். இறைவன் சொல்றான், நல்ல விஷயங்களை ஏத்துக்கிறதுக்கு உங்களுடைய உள்ளத்துல என்ன பூட்டாப்பா போட்டிருக்குது? இல்ல உங்களுடைய உள்ளம்தான் பாவத்திலேயே மூழ்கி போச்சா? ரெண்டுல என்ன நடந்துச்சு உங்களுடைய உள்ளத்துல? நாம சொன்னா ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில நம்ம பேசுறோம் அப்படின்னு. இந்த நாட்டுக்கு திமுக செய்த ஒரு நன்மை கூட கிடையாது. ஆனா துரோகத்தை ஒரு புத்தகம் அடிச்சு அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் வெளியிடுற அளவுக்கு இருக்குது நிலைமை. சீக்கிரத்துல வரும் அந்த புத்தகம். அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் சொந்த செலவுல திமுக முஸ்லிம்களுக்கு செய்த துரோகம், திமுக தமிழர்களுக்கு செஞ்ச துரோகம், திமுக இந்த தமிழ்நாட்டுக்கு செஞ்ச துரோகம் எல்லாம் விழாவாரியா ஒரு புத்தகத்துல வரும். அப்பயாவது படிச்சு இந்த மண்ணுல என்ன நடக்குதுன்னு இந்த இஸ்லாமிய மக்கள், இந்த இஸ்லாம் அல்லாத என் சொந்த தமிழர்கள், தமிழ் சொந்தங்கள் நீங்கள் விளங்கி கொள்ளுங்கள். நாம என்ன கேட்கிறோம்? சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு. திமுக ஆட்சிக்கு வரலைன்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும், திமுகவுக்கு ஓட்டு போடலைன்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்துரும்னு சொல்லி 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 இந்த நாட்டு மக்களை எத்தனை நாளைக்கு ஏமாத்துவாங்க?
எத்தனை நாளைக்கு ஏமாத்துவாங்க? இப்ப நாம ஒரு புரிதலுக்கு வந்துட்டோம். நாம என்ன சொல்றோம்? தம்பி புலி வருது எல்லாரும் என் மேல வந்து படுத்துக்கிடுங்கன்னு சொல்றான்ல, அந்த டைலாக்லாம் வேணாப்பா, பிஜேபியை நாங்களே நேரடியா பாத்துக்கிறோம்ப்பா. ஆரியத்துக்கு எதிரான தமிழ் தேசியம், ஆரத்தி ஆரியத்தை எதிர்க்கும் நாம் தமிழர் கட்சி, அந்த அடிப்படையில் நாங்க டைரக்டா மோதிக்கிறோம்ப்பா, தயவு செஞ்சு நீ விலகிக்கப்பா. நாங்க எதுக்குப்பா பிஜேபியை கண்டு பயப்படணும்? நாங்க தான் அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்கின்ற தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாங்கள் எதுக்கு பிஜேபியை பார்த்து பயப்படணும்? பிஜேபி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சி அமைக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி மதச்சார்பற்ற கூட்டணி காங்கிரஸ் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேரறிவிப்பு செஞ்சாங்க. ஆனா நாமளும் என்ன செஞ்சோம்? திமுக உண்மையாலுமே பிஜேபியை தடுத்து நிறுத்திடும்னு நினைச்சுக்கிட்டு முப்பத்தி ஒன்பது எம்பிகளை இந்த தமிழ்நாட்டில் நாம ஜெயிக்க வச்சோம். ஆனாலும் பிஜேபி ஆட்சிக்கு வந்துருச்சு. எப்படிரா அப்படின்னு நம்ம கேட்கிறோம், யாராலையும் பதில் சொல்ல முடியல. எப்படிறான்னு நம்ம கேட்டோம், யாராலையும் பதில் சொல்ல முடியல. திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம், காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போட்டோம், பிஜேபி எப்படி ஆட்சிக்கு வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல? பதில் இல்லை. சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி ஆட்சி வந்துருச்சு. எலக்ட்ரானிக் மிஷின்ல, வாக்கு மிஷின்ல, வாக்கு எந்திரத்துல என்ன செஞ்சிருச்சு? ஊழல் பண்ணிருச்சு பிஜேபி, அதனால ஆட்சி அமைச்சிருச்சு. சரி, இப்ப அடுத்த வருஷம் தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் மீண்டும் வரப்போகுது. வாக்கு எந்திரத்துல எலெக்ஷன் நடக்குமா, தேர்தல் நடக்குமா, இல்ல வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடக்குமா? ஒரு இஸ்லாமிய தலைவர்கள் இதற்கு பதில் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரியுது பிஜேபி வாக்கு எந்திரத்துல ஊழல் செஞ்சு ஆட்சிக்கு வருதுன்னு, அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன முயற்சி செஞ்சீங்க? யார் என்ன நடவடிக்கை எடுத்தது? அதை எப்படி தடுத்து நிறுத்துறது? யாராவது பதில் சொல்ல முடியுமா? அதுக்கு பதில் இருக்குதா? அப்போ யாரெல்லாம் நம்புறோமோ அத்தனை பேரும் முதுகுல குத்துற துரோகிகளா இருந்தா இந்த மக்கள் என்ன செய்வாங்க? யாரை நம்புறது? அப்பதான் ஒருத்தன் பிறக்கிறான், நான் நெஞ்செல்லாம் அறுத்து காட்ட முடியாது, பிஜேபியினுடைய பிடிஎம்னு சொன்னா சொல்லிக்க, நான் உனக்கானவன், இந்த நாட்டுக்கானவன், என் மக்களுக்கானவன், என் மக்களின் உரிமைக்கானவன். நெஞ்ச அறுத்தா பார்க்க முடியும்? பொண்ணு பார்க்க போறான், பொண்ணு நல்ல குணமா நல்ல பணமா இருக்குதுன்னு பரல பணத்தை பீரோவை திறந்து பார்க்கலாம், நல்ல குணமாங்கிறத எதை திறந்து பார்ப்ப? ஏன்னா ஒரு உனக்காக வேண்டி ஒருத்தன் குரல் கொடுக்குறான்னா அவனை நம்புறதை விட்டு போட்டு அவன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சரியில்லைன்னா தூக்கி போட்டு அடுத்தவனுக்கு ஆட்சியை கொடுத்துட்டு போ. கூட்டம் போட்டு உனக்கு என்ன ஓட்டு கெடுக்கிறதுக்கா கூட்டம் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான்? வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, வருமானம் இல்லை, விலைவாசி எல்லாம் உயர்ந்து போச்சுன்னு கத்துற, வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு குமுறுற, அதுக்கான தீர்வை தேக்கி நோக்கி வாடான்னு கேட்டா யாரையாவது ஒருத்தனை நம்பித்தானே ஆகணும். சீமான் ஆட்சிக்கு வந்துட்டாரு, ஆட்சி பிடிக்கல, அவரும் ஊழல் பண்றாரு, சீமானுக்கு ஓட்டு போடாத. அடு அப்போதைக்கு அவன் அடுத்த கட்சி ஆரம்பிக்கிறான், அவனுக்கு ஓட்டு போடு. அப்ப அதாவது உங்களுக்கு தெரியும், தாமிரபரணி இங்கதான் ஓடுது. தாமிரபரணியில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தானே அதுக்கு பேர் ஆறு. தாமிரபரணியில் தண்ணி நின்று போச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? தண்ணி தேங்கி நிக்குது, அதுக்கு பேர் என்ன? சாக்கடை. சாக்கடை தானே. அப்ப அதிகாரம் திராவிட கட்சிகள்கிட்ட எத்தனை வருஷமா தேங்கி கிடக்குது. அதனாலதான் இந்த அரசியல் சாக்கடையா போச்சு. அதிகாரத்தை மாத்திக்கிட்டே இரு. நல்ல அதிகாரம், காமராஜ் மாதிரி கக்கன் மாதிரி ஒரு நல்ல தலைவன் வந்துட்டானா அதோட நிப்பாட்டிடு, அணைய கட்டு. இவன் தாண்டா நமக்கான தலைவன், இவன் என்ன தத்துவத்தை நமக்கு வகுத்து கொடுத்தானா அந்த பாதையில தாண்டா நம்ம பயணிக்கணும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அறிவு வந்திருக்கணும் இந்த தமிழர்களுக்கு, இன்னும் வரல. பருத்தி வீரன் படத்துல சொன்ன மாதிரி எங்கப்பா சொன்னா கேட்கறான், கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து புத்திமதின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறானப்பா. அந்த இப்ப நீ சொல்லிட்டே இல்லப்பா. அது மாதிரி கண்ட கண்டவன்லாம் வந்து சொல்றான் அறிவுரை. தமிழர்கள் நீங்க அப்படி இருக்கணும், நீங்க இப்படி இருக்கணும், நீங்க சொல்ற கோட்பாடெல்லாம் சரிதான், ஆனாலும் என்ன ஒருத்தன் சொல்லியா உனக்கு தன்மானம் வரணும்? ஒருத்தன் வந்து சோற ஊட்டலாம், உணர்வை எப்படிடா ஊட்ட முடியும்? தன்னெழுச்சியா வேணாம், வெக்கம் மானம் சூடு சொரணன்னு ஒண்ணு உடம்புல இருக்குதே, அது இருக்குதா இல்ல செத்து போச்சா? அந்த உணர்வே இல்லையா? அப்போ திமுக கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாமியர்களுக்கு எதிரிங்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஆனாலும் அறியாமையில் இருந்த இஸ்லாமிய மக்கள் அதை நம்பாமல் இருந்தார்கள். இன்னைக்கு ஒன்னு ரெண்டுல இருந்த ஆவடி நாசருடைய பதவி பிடுங்கப்பட்டுருச்சு. அடுத்து இன்னொரு யாரெல்லாம் இருந்தாங்களோ, எத்தனையோ இஸ்லாமியர்கள் திமுக இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் அடையாளம் தெரியாம காணாமல் போயிட்டாங்க. இன்னைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வக்ஃபு வாரியத்தினுடைய செயலாளரா ஒரு இஸ்லாமியர்களுக்கானது வக்ஃபு வாரியம், இந்து அறநிலைத்துறை எப்படி இருக்கிறதோ அது மாதிரி இஸ்லாமிய அறநிலைத்துறை, அதுல ஒரு இஸ்லாமியர்கள் தான் பொறுப்புல இருக்கணும். ஆனா அத யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு இந்த திமுக அந்த பதவியை கொடுத்திருக்குது. இது இஸ்லாமியர்களுக்கு செய்த, இஸ்லாமியர்கள் அந்த பொறுப்புல இருக்கும் போதே இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான சலுகை, எந்த விதமான சேவையும் நடக்கல. அப்ப இஸ்லாம் அல்லாத ஒருத்தர் அந்த பொறுப்புல வர்றாருன்னா எதுக்கு வர்றாரு? அவர் எதுக்கா, என்ன நோக்கத்துக்காக வேண்டி அவர் அந்த பதவியில நியமிக்கிறீங்க? ஒரு நாள் ஒரு நாள் செந்தமிழன் சீமான் முதலமைச்சர் ஆவாரு. அவருடைய தலைமையில நான் வக்ஃபு வாரியத்தினுடைய அமைச்சரா ஒரு நாள் ஆவேன். அன்னைக்கு நடக்குது இஸ்லாமிய மக்களுக்கு வக்ஃபு வாரியத்தின் மூலமாக எவ்வளவு சொத்து வருது, எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு நீங்க எல்லாம் சொன்னா நம்ப மாட்டீங்க. இஸ்லாமியர்கள் பெருத்து வாழக்கூடிய வடகரை எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு, என்னுடைய நண்பர்கள் எல்லாம் நிறைய இருக்காங்க. வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய வருமானத்தை வச்சு இந்த தமிழ்நாட்டில் இருந்து வருஷத்துக்கு ஐநூறு பேரை ஹஜ்ஜுக்கு அனுப்புற அளவுக்கு வருமானம் இருக்குது. தெரியுமா உங்களுக்கு?
வருமானம் இருக்குது. தடா ரஹீம் உங்களுக்கு தெரியும். தடா ரஹீம் ஒரு யூடியூப் சேனல்ல நேர்காணல்ல சொல்றாரு, வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சொத்துக்களையும் அயோக்கியர்கள் பங்கு போட்டு திண்டு கொழுக்கிறாங்க, மக்களுக்கு எந்த விதமான சேவையும் நடக்கிறது இல்லை. ஆனா இந்து அறநிலைத்துறை சார்பாக ஒரு கல்லூரி கட்டப்படுது. அந்த கல்லூரியிலே இந்துக்களை தவிர்த்து வேறு யாரும் பதிவு செய்யக்கூடாது, வேலைக்கு பணி வேண்டுதல் யாரும் செய்யக்கூடாது, எனக்கு வேலைக்கு அப்ளை பண்ணக்கூடாது என்று தமிழக அரசு ஒரு சட்டம் போடுது. எப்படி இஸ்லாமிய மக்களை பாதுகாக்குது பத்தியலா? ஆனா வக்ஃபு வாரியத்தினுடைய கல்லூரிகள் சென்னையில இருக்குது, மதுரையில இருக்குது, இன்னும் பல மாவட்டங்கள்ல இருக்குது. அங்க எந்த விதமான பேதமும் கிடையாது. கிறிஸ்தவர்கள் ஆசிரியர்கள், கிறிஸ்தவர்கள் மாணவர்கள், இந்துக்கள் மாணவர்கள், இந்துக்கள் ஆசிரியர்கள், இந்துக்கள்னு சொல்லக்கூடாது, சைவர்கள் ஆசிரியர்கள், எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும் இஸ்லாமியர்களுடைய அந்த வக்ஃபு வாரியத்தினுடைய கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது இந்து அறநிலையத்துறை சார்பாக கட்டப்பட்ட கல்லூரியிலே மட்டும் இந்துக்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னா அதை ஒரு தமிழ்நாடு அரசு சொல்லலாமா? வெக்கப்பட வேணாமா? நம்ம இப்படிலாம் பேசணும்னா மக்கள் கண்டுபிடிச்சிருவானே. அவங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு யாருக்குமே மூளை இல்லை, யாரும் கண்டுபிடிக்க முடியாது, நாம இஷ்டத்துக்கு ஜால்ரா தட்டலாம். தேர்தல் வரும்போது ஆயிரம் ஐநூறையும் கொடுத்தா தமிழர்கள் ஓட்டு போட்டுருவாங்க, தேர்தல் வரும்போது பிஜேபி வந்துருன்னு சொன்னா முஸ்லீம்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு அந்த எண்ணம் இருக்குது பத்தீங்களா? வர்ற தேர்தலில் செருப்பை கலத்தி அடிக்கணும் அந்த எண்ணத்தை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியினுடைய பூச்சாண்டியை காட்டுனா முஸ்லிம்கள் ஓட்டு போட்டுருவாங்க. கோழிக்கும் கோ கோட்டு பிரியாணிக்கும் கையில கொடுத்தோம்னா ஆயிரம் ரெண்டாயிரத்தை கையில கொடுத்தோம்னா தமிழர்கள் ஓட்டு போட்டுருவான், நம்ம மறுபடியும் பதவியில உட்கார்ந்துடலாங்கிற எண்ணத்தோடு எவன் தேர்தலை சந்திக்கிறானோ அவனுக்கு சம்மட்டி அடி கொடுங்க. தயவு செஞ்சு திருந்துங்க. நாம என்ன சொல்றோம் இஸ்லாமிய மக்கள்கிட்ட? பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு நம்மள்ட்ட துணிவு இல்லையா? தைரியம் இல்லையா? ஏய், இனத்தால் நமக்கு மிகப்பெரிய வரலாற்று பெருமை இருக்கிறது. வீரமங்கை வேல் நாச்சியார் வரலாறு படிச்சியா இல்லையா? தீரன் சின்னமலை, ஒண்டி வீரன், புலித்தேவன், மருதிருவர்கள், இவர்களுடைய வரலாற்றை படிச்சியா இல்லையா? நம் இனத்தின் முன்னோர்கள் எவ்வளவு பெரிய வீரம் செறிந்த ஒரு வீர வரலாற்று இனத்தில் பிறந்த நமக்கு பிஜேபி கேவலம் பிஜேபியை கண்டு பயப்படுற? எதுக்கு பயப்படுற? இனத்தின் ரீதியாகத்தான் நமக்கு வரலாற்று பெருமை இருக்குதா? இங்கிட்டு மார்க்கத்தின் ரீதியாக வரலாற்று பெருமையை படிச்சு பாரு. ஹைதர் அலி, திப்பு சுல்தான், ஹலீஃபா உமர், மாவீரன் மருதநாயகம், எவ்வளவு மாவீரர் வீர தீரமான ஒரு வம்சத்துல பிறந்துட்டு பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு திமுக தான் வரணும்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கிறோமே, இது எவ்வளவு பெரிய கேவலம். நான் அதான் சொல்றேன், நீ விலகிக்கப்பா, பிஜேபி நம்பி நான் பாத்துக்கிறேன், நீ ஒதுங்கிக்க. நாம் தமிழர் கட்சியில இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் நிக்கிறாங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க. நாம அந்த ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் பாராளுமன்றத்தில் ஒரு மோடியை எதிர்த்து பிஜேபியை எதிர்த்து யாதாவது அந்த மஹுவா மைத்ரான்னு ஒரு பெண்மணி குரல் கொடுத்த உடனே, ஆ பாத்தீங்களா எல்லாருக்கும் பரப்பி அந்த பெண் எப்படி பிஜேபியை மோடியை எதிர்த்து எப்படி பேசிச்சு பாத்தீங்களா? ஏய், உன் எம்எல்ஏ எம்பியை நீ அனுப்பு அங்க பாராளுமன்றத்துக்கு, அவன் போய் பேசினா நீ பெருமைப்படு. அடுத்தவனுக்கு பொண்டாட்டி அழகா கிடைச்சிருச்சுன்னு நீ பெருமைப்பட்டுக்கிட்டு கிடக்கிய, உனக்கு கேவலமா இல்ல? உனக்கு பொண்டாட்டி அழகா இருந்தா தாண்டா உனக்கு பெருமை. அடுத்தவன் உனக்கு பொண்டாட்டி அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு பெருமைப்படுறிய, சந்தோஷப்படுறிய. நீ உன் தொகுதியில நிக்கிற எம்பி என் மக்களுக்கு இந்த வடகரைக்கு தென்காசிக்கு பாலம் வேணும், ரோடு வேணும், தண்ணி வேணும்னு போராடி அங்க அடிச்சு கேட்கிறான் பாரு கேள்வி. அப்பேற்பட்ட எம்பியை நீ உருவாக்குனீங்கன்னா நீ உண்மையான தன்மானம் உள்ள ஒரு தமிழன். இந்த தமிழ் தேசிய அரசியல்னா என்னங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறணும் நம்ம மக்கள், நம் மக்கள், இஸ்லாமிய மக்களும் சரி, இஸ்லாம் அல்லாத தமிழர்களும் சரி, எம் இன சொந்தங்கள், நீங்கள் நன்றாக புரிஞ்சுக்கிறங்க. என்ன இந்த கொள்கை, கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் என்ன கொள்கை? இந்த நாடு தமிழ்நாடு, இந்த தேசம் தமிழ் தேசம், இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் தமிழர்கள், அவர்கள் பேசக்கூடிய மொழி தமிழ் மொழி, எனவே அவர்கள் தமிழர்கள். இது ஒரு கோட்பாடு. இந்த மக்களினுடைய மொழியை பாதுகாக்கணும், இந்த மக்களினுடைய வேலைக்கு நாம் உறுதி செய்யணும், அந்த மக்களினுடைய பசி பஞ்சத்தை போக்கணும், அந்த மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். இது ஒரு அரசு செய்ய வேண்டிய கடமை. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய வளங்கள் இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்களுக்கானது. சுரண்டி எடுத்துக்கொண்டு போய் அடுத்த மாநிலத்திலையும் அடுத்த வெளிநாட்டுகளுக்கு விற்கிறதுக்காக வேண்டிய அல்ல. இதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இறைவன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா. மனிதனை மனிதனை இந்த உலகத்துல நான் படைக்க போகும்போது இறைவன் என்ன சொல்லி படைக்கிறான்? இந்த மனிதன் என்னுடைய பிரதிநிதி. பிரதிநிதியினுடைய வேலை என்ன? முதலமைச்சர் இன்னைக்கு வடகரைக்கு வரணும்னா முதலமைச்சரால வர முடியல, அவருடைய பிரதிநிதியை அனுப்புவாரு. முதலமைச்சர் வந்து என்ன வேலையை செய்வாரோ அந்த வேலையை அவருடைய பிரதிநிதி வந்து செஞ்சு செய்வார். இறைவனுடைய வேலை என்ன? இந்த பூமியை படைத்தான், இந்த பூமிக்காக வேண்டி அந்த மக்களுக்காக வேண்டி என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லாத்தையும் உருவாக்கினான், அதை பாதுகாக்கின்றான், பரிபாலிக்கின்றான். அவன்தான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கின்றான். இது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை.
இஸ்லாம் அல்லாதவர்கள் இது இயற்கை என்று சொல்கிறார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அதுல நமக்கு. அப்போ இறைவன் சொல்லுகின்ற பொழுது இந்த மனிதன் என்னுடைய பிரதிநிதின்னு சொல்ல போகும்போது பிரதிநிதி உன்னுடைய வேலை என்ன? இறைவனுடைய பிரதிநிதியாக பிறந்த இந்த மனிதன் இந்த என்ன செய்யணும்? இந்த பூமியை பாதுகாக்கணும், இந்த மலைகளை பாதுகாக்கணும், இந்த மண்ணை பாதுகாக்கணும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த உலகம் என்பது ஒரு வாடகை வீட்டை போன்றது. நீங்கள் மட்டும் இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தை நாசமாக்கிறாதீங்க, அடுத்த தலைமுறைக்கு விட்டு விட்டுட்டு போங்கன்னு. இதைத்தானே தமிழ் தேசிய அரசியல் சொல்லுது. இதுல என்ன சீமான் மேல உனக்கு சந்தேகம்? இதுல என்ன நாம் தமிழர் கட்சி மேல உனக்கு முரண்? வழிபாடு வேறு. சீமானுடைய கடவுள் முருகன், இஸ்லாமியர்களுடைய கடவுள் அல்ல. சீமானுடைய வழிபாடு முறை வேறு, இஸ்லாமியர்களுடைய வழிபாடு முறை வேறு. ஆனால் நேற்று வரை சீமானாக இருந்த நான் தான் இன்றைக்கு நான் முஸ்லிமா மாறி இருக்கேன். சீமான் முஸ்லிமா மாறல. ஆனா நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்ல, ஒரு மண்ணுல பிறக்கலன்னு ஆயிருமா? எங்களுடைய மார்க்கம் வேறு, வழிபாடு வேறு, கடவுள் வேறு. எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடாம இடையில நிக்கிறவன் யாரு? அவனைத்தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். பிஜேபியினோட பிடிஎம் சீமான், அவனோட எப்படி நீங்கள் இஸ்லாமியர் போய் சேரலாம்? காந்தி கூட சேர்ந்து ஜின்னா போராடலாம், அது சுதந்திர தியாகி. சீமானோட சேர்ந்து ஒரு இஸ்லாமியன் சேர்ந்தா அவன் காஃபிரு, முசிறிக்கு, சிறுக்கு, கஞ்சா குடி பட்டம் கட்டுவீங்களா? ஏய், ஒன்று நீ வந்து போராடு, இல்லைன்னா போராடினவனுக்கு துணை நில்லு. ரெண்டையும் செய்யாம குலைச்சிக்கிட்டு நிக்காத. இந்த தமிழர்களுக்கு தன்னுடைய இனத்தின் வலிமை, இனத்தி இன ஒற்றுமையின் வலிமை தெரியாததின் காரணமாக, இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஒற்றுமையினுடைய வலிமையை உணராததின் காரணமாக என்ன ஆனார்கள் தெரியுமா? இந்த திராவிட கட்சிகளினுடைய போதைக்கு ஊறுகாயாக ஆனார்கள். ஒரு ஆட்டு மந்தைகளைப் போல ஓட்டு மந்தைகளாக பயன்படுத்தப்படுகிறார்கள் இந்த தமிழர்களும் இஸ்லாமியர்களும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பழனி பாபா சொல்லிட்டார், நம்மளுடைய இனத்தின் ஒற்றுமை மதமா ஒற்றுமையாக முடிஞ்சா? என் மதத்துக்கு எத்தனை கட்சி இருக்குது? எவனாவது ஒத்துமையா நின்று பாபர் மசீதுக்கு போராடுறானா? இனமா ஒரு தடவை நின்று பாருவேன், அந்த ஒற்றுமையினுடைய வலிமை என்னன்னு பாருவேன். உன்னை நாம் தமிழர் கட்சிக்கு வந்து போஸ்ட் ஆடி, உன் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மேடை போடு, வந்து கொடி பொடின்னு கூப்பிடலத்தா, ஒரு ஓட்டை போடு. இது கூட செய்ய முடியாதா உன்னால? அது கூடவா செய்யாத செய்ய முடியாத அளவிற்கு உன்னுடைய உடலில் வீரம் குறைஞ்சிருச்சு. அப்போ நபிகள் நாயகம் சொன்னதைத்தான் சொல்றேன்.
மார்க்கத்தோடு வாழ்வது எவ்வளவு அவசியமோ அதே போன்று மானத்தோடு வாழ்வதும் அவசியம். புரிஞ்சுக்கிறங்க. உயிரோடு வாழ்வது எவ்வளவு அவசியமோ அதே போன்று உரிமைகளோடு வாழ்வதும் அதை விடவும் அவசியம். உரிமை இழந்து விட்டால் நீ உயிர் உற்ற ஒரு உயிருள்ள பிணம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு வருகின்ற தேர்தலில் வாக்குகளை நீங்கள் பதிவு செய்யுங்கள். உங்களை ஏமாத்தி கஞ்சி குடிச்சவனுடைய ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் வீழ்த்த வேண்டும், ஒரு புதியதொரு தேசத்தை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். இந்த மண்ணில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நல்லவர்களுடைய ஒற்றுமையாலும் இந்த மண்ணின் வாழக்கூடிய பூர்வக்குடி மக்களாகிய அவர்களின் ஒற்றுமையாலும் தான் இது நிகழும். ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற ஒரு தூய தேசத்தை அப்படியே பூமியில இருந்து முளைச்சிராது, நாம தான் உருவாக்கணும். வீடு இல்லை, வீட்டை கட்டுறோம். வயல் இல்லை, விவசாயத்தை உருவாக்குறோம். தண்ணி இல்லை, கிணறு தோண்டி தண்ணி எடுத்துக்கிறோம். நல்ல அரசியல் இல்லை, ஓட்டை போட்டு நல்ல அரசியலை உருவாக்குங்க. மேடை போட்டு கத்தணும்னு எங்களுக்கு என்ன தலை எழுத்தா, தலை விதியா? இப்ப திருந்தலைன்னா வேற எப்ப திருந்த போறீங்க? நபிகள் நாயகம் சொல்லியாச்சு, அதுலயும் அறிவு வரல. பழனி பாபா சொல்லியாச்சு, அதுலயும் அறிவு வரல. எத்தனையோ நம் முன்னோர்கள் போராடி செத்துருக்காங்க, அதனுடைய வரலாற்றை படிச்சு நமக்கு அறிவு வரலைன்னா நம்மளை காப்பாத்துறதுக்கு யாரு யார் வருவா? மனச்சான்றோடு சிந்திச்சு பார்க்கணும். அதிகாரத்தை ஒரே இடத்துல தேக்கி வைக்கக்கூடாது. நாம் சொல்வது ஒன்றுதான், நம்மளுடைய உரிமையும் நம்மளுடைய விடுதலையும் நம்மளுடைய கரத்தில் தான் இருக்கிறது, நம்மளுடைய போராட்டத்தில் தான் இருக்கிறது. எனவே நாம் போராளிகளாக இருக்கணுமே ஒழிய ஒரு நாளும் ஏமாளிகளாகவும் கோமாளிகளாகவும் இருந்துவிடக்கூடாது. வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். நாம் தமிழர்.